முனைவர் அன்வர் பாஷா, அதுக்கப்புறம் நிறைய டிகிரி இருக்குது. அவர் வந்து எங்களோட ஒரு வாழ்த்துரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம். அன்வர் பாஷா சாஹிப் அவர்கள், அவர் முதலே சொல்லியிருக்கிறாரு, நேரம் எனக்கு நல்லா தெரியும், மனசில் வாட்ச் ஓடிட்டே இருக்கும், அதனால் ஜாஸ்தி நேரம் எடுக்க மாட்டேன்ட்டு.
இது பேசுங்கிறதுக்கா இல்லை பேசாதீங்கிறதுக்கா? மாஷா அல்லாஹ். எல்லா புகழும் இறைவனுக்கு. அல்லாஹுவின் பேரருளால் நிறைவானதோர் சிறப்பானதோர் சிறப்பு மிகுந்த ஒரு சமூக பணி. இந்த சமூக பணியின் அங்கீகாரமான ஒரு அடையாள பணி. இந்த அடையாளமான நிகழ்வாக இன்றைய முப்பெரும் விழா அல்லாஹுவின் பேரருளால் நிறைவோடு எல்லோரோடு துவாவோடு சிறப்பாக இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலை பெறுவதாக அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. மாஷா அல்லாஹ். எண்ணி பார்க்கின்றேன், சிறப்பான ஒரு நிகழ்வு என்று கூறிய பின்பு முப்பெரும் விழா. இன்று காலையில் எழுந்தவுடன் இரவு படுக்கைக்கு செல்லும் வரை மனிதன் ஓடுகிறான், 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 ஓடுகிறான். எதை நோக்கி ஓடுகின்றான்? பணம், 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 பொருள், பொருள். உண்மைதான், வாழ்வதற்கு பொருள் தேவை, வாழ்வதற்கு பொருள் தேவைதான். வாழ்வதிலும் ஒரு பொருள் தேவை அல்லவா? பொருளற்ற வாழ்க்கை வாழ்ந்து என்ன பயன்? இது ஒரு வாழ்க்கையா? எண்ணி பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கின்றது. இந்த முப்பெரும் விழாவை நான் எண்ணி பார்ப்பதற்கு முன்பு இங்கு அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்களை அழகாக எண்ணி பார்க்கின்றேன். ஒரு பணி செம்மையுற வேண்டும், சிறப்புற வேண்டும், தூய்மை பெற வேண்டும், அழகுற வேண்டும் என்று சொன்னால் அந்த நிகழ்வு தூய்மையானதாக இருக்க வேண்டும். நமது கோவையின் மருத்துவக் கல்லூரியின் பொறுப்பாளர் பொறுப்பை அலங்கரிக்கும் அன்பு சகோதரி நிர்மலா என்பதன் பொருள் தூய்மை என்று பொருள். அந்த தூய்மையான உள்ளத்தோடு வந்து தன் உள்ள கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது எவ்வளவு பொருத்தம்.
எதுவும் அன்பின் வழி அது உயிர் நிலை. ஏன் மனுஷன் இல்லாட்டி நீங்க சொன்ன மாதிரி விலங்குகள்ல இருந்து மனுஷன் வரைக்கும் அவர் கோடிட்டு காட்டினார். நீ அன்பு இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? நீ மனுஷனா இருக்க முடியுமா? முதல்ல 1000 பிரச்சனை இருக்கலாம் ஐயா. ரஹாத்தா ரஹமத்தா ரெண்டு வார்த்தை, மொஹப்பத்தா சரிங்க வாங்க அன்போடு அந்த பேசிட்டா அது வழியா தாங்க அந்த உயிருக்கு ஒரு இயக்கம். எவ்வளவு பெரிய இது. குருஜி அழகாங்க தொட்டு சென்றார். அந்த இடத்துல பாருங்க, என்ன ஒரு நிகழ்ச்சி இதை பார்க்கும்போது அந்த பொருத்தத்தை பார்க்கின்றேன். யாம் இருக்க பயமேன் என்பது முருகப்பெருமானுடைய ஒரு கொட்டேஷன் அவர் சொல்லும்போது. ஏனென்றால் அங்குதான் அன்பு இருக்கும், அங்குதான் ஆர்வம் இருக்கும், அங்குதான் பாசம் இருக்கும், அங்குதான் பிரியம் இருக்கும். அது சரவணனுக்குரியது. சரவண பிரியா இங்கே வந்திருக்கிறார்கள் என்று எண்ணுகின்றேன். என்ன ஒரு ஆச்சரியம்! பொருத்தத்தை பாருங்கள். அல்லாஹ்வின் ரஹமத் நிறைந்த சபை என்பதால் இந்த விழாவிற்கு அப்துல் ரஹ்மான் அவர்கள், வக்பு வாரியத்தின் தலைவர் அவர்கள் வருகை தர இருக்கின்றார். மக்களின் உணர்வுகளால், மக்களின் ஆதரவால் தன் வலிமையும் ஆற்றலும் விவேகமும் சமூகத்திற்கு பயனாற வேண்டும் என்பதன் உணர்வாக தமிழ்நாடு வக்பு வாரியத்தின் உறுப்பினராகும் நியூ காலேஜ், சென்னையில் இருக்கும் அந்த நியூ காலேஜின் பொறுப்பை அலங்கரிக்கும் கெழுதகை பெருந்தகை SK Nawaz Sahib அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார். அதையும் நான் எண்ணி பார்க்கின்றேன். அலிபாய் அவர்கள் சம்சுதீன் இருக்கின்றார். மக்களின் மனங்களில் ஒரு கோட்டையை உருவாக்கி கொண்டு சமூக பணியாற்றி கொண்டிருக்கும் கோட்டை செல்லப்பா, ஷாதிக், இங்கு பல்வேறு சமூக பெருந்தகைகள் அனைவரும் நிறைந்திருக்கும் இந்த சபை உண்மையில் ஒரு சமூக பங்களிப்புக்கான ஒரு நிகழ்வு. இந்த சமூக பங்களிப்பு பாருங்க, முப்பெரும் விழா சமுதாய சான்றோர்கள் சந்திப்பு. யார் சான்றோனாக முடியும்? ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். எப்பங்க ஒரு தாய் சான்றோன் என கேட்ப மகிழ்ச்சி அடைவா? பெத்த காலத்தை விட பெரும்போது இருக்கிற பிரசவ வலியை விட ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று சொன்னால் அந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணையே கிடையாது. அந்த மகிழ்ச்சியை விட பெரிய மகிழ்ச்சி எங்கன்னு சொன்னா தன் மகனை 4 பேர் பார்த்து அவன் ரொம்ப நல்லவன்ப்பா, ரொம்ப பண்புள்ளவன், ரொம்ப சமூக அக்கறையுடையவன், அவன் சமூக அக்கறை மட்டும் இல்லை, அவன் மிகப்பெரிய பண்பாளன் என்று சொல்லும் போது அதை விட பேருவகை வேண்டுமா? ஆனா எல்லாருனாலையும் சான்றோன் ஆக முடியுமா? முடியாது. திப்பு சுல்தான் அவர்களின் நூலை வழங்குவதற்கு சுல்தான் அவர்களே வர வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கு அலி சுல்தான் இருக்கின்றாரோ என்னமோ தெரியவில்லை இந்த சபையில். ஆக சுல்தான்கள் நிறைந்த இந்த சபை, வள்ளல்கள் நிறைந்த இந்த சபை, ஆற்றல் மிக்கவர்கள் இந்த சபை, வலிமை மிக்கவர்கள் இந்த சபை, வீரம் மிக்கவர்கள் நிறைந்த சபை, விவேகம் மிகுந்தவர்கள் நிறைந்த சபை. சான்றோன் என்ற சொல்லை நான் தொட்டு காட்டினேன். யார் சான்றோனாக முடியும்? ஒரு வினா தொடுத்தேன். ஆம், ஒரு தாய் எப்போது சான்றோன் ஆகின்றான் என்று சொன்னால் அந்த தாயினுடைய உள்ளத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்றால் முதலில் அவன் சமுதாய கடமையாற்ற வேண்டும்.
சமூக பங்களிப்பு ஆற்ற வேண்டும். சமூகத்தில் தன் முகத்திற்கு ஒரு முகவரி ஏற்படுத்த வேண்டும். அவன் 10 விதமான உடைமைகளுக்கு சொந்தக்காரனாக இருக்க வேண்டும். அவர்கள்தான் சான்றோனாக முடியும். யார் அந்த சான்றோன்? அன்பு உடையவனாக இருக்க வேண்டும். முதல் உடைமை சான்றோன் என் ஆவதற்கு முதலில் மனிதர்களிடம் பழகுவதற்கு அன்பு வேண்டும். அடக்கம் உடையவனாக இருக்க வேண்டும். பொறுமை உடையவனாக இருக்க வேண்டும். ஒழுக்கம் உடையவராக இருக்க வேண்டும். கருணை உடையவர்களாக இருக்க வேண்டும். அறிவு உடையவர்களாக இருக்க வேண்டும். ஊக்கம் உடையவர்களாக இருக்க வேண்டும். முயற்சி உடையவர்களாக இருக்க வேண்டும். நாணம் உடையவர்களாக இருக்க வேண்டும். யாருக்கு நாணம்? அது பொம்பளைகளுக்கு தானே, நமக்கு என்ன? அப்படியா? இல்லை. பழியான செயல் செய்வதற்கு, தவறான செயல் செய்வதற்கு, செய்யக்கூடாத செயல் செய்வதற்கு வெட்கப்பட வேண்டும், நாணமடைய வேண்டும். அந்த நாணத்தை ஒரு உடைமையாக்கி காட்டினான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவ பேராசான். நாணம் ஒரு உடைமை. இத்தனைக்கு முத்தாய்ப்பாக, கிரீடமாக, சிகரமாக வைத்ததுதான் பண்பு என்ற உடைமை. பண்பு. இந்த 10 பண்புகளுக்கும் யார் ஒருவர் சொந்தக்காரராக இருக்கிறார்களோ அவர்கள் சான்றோனாக முடியும். அந்த சான்றோனாக இருப்பவர்கள் தான் இங்கு அனைவரும் ஒருங்கிணைந்து நாம் அனைவரும் சங்கமிப்பு திருவிழாவாக சங்கமித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இது மிகையாகாது. அந்த நிலையில் தான் ஒருவருக்கு ஒருவர் உதவ வேண்டும் என்ற எண்ணமே வரும். அப்போதுதான் கொடுக்க வேண்டும் என்ற மனம் வரும். ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது. ஊதியம் இல்லை உயிருக்கு. இறைவன் நம்மை படைத்தான், அந்த உடலுக்குள்ளே உயிரை கொடுத்தான். அந்த உயிருக்கு நாம் இறைவனுக்கு திருப்பி செலுத்துற வாடகை என்ன? ஊதியம், சம்பளம், சேலரி என்ன? என்ன கொடுக்குறோம் நம்ம? இறைவன் உனக்கு கொடுத்ததை நீ மற்றவர்களுக்கு கொடு. வசதியை இறைவன் வாரி வழங்குகிறான் என்று சொன்னால் உன் மூலமாக மற்றவர்களுக்கு இறைவன் கொடுப்பதற்கான அங்கீகாரம். நான் கொடுப்பேன் என்ற ஆணவம் நமக்கு எந்த சூழலிலும் வந்துவிடக்கூடாது. யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான். வானோர்க்கும் உயர்ந்த உலகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நமக்கு கிடைக்கும். இதுதானே நிஜம். இதுதான் ஆம்புலன்ஸ் என்று சொல்லக்கூடிய மருத்துவ காப்புக்கான உதவிக்கான அந்த வாகனமாக ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு இன்னும் சற்று நேரத்தில் நம் அனைவரின் வாழ்த்துக்களோடு உங்களின் துவாவோடு இது இந்த சமூகத்துக்காக அர்ப்பணிக்க உள்ளார்கள், சமர்ப்பிக்க உள்ளார்கள். அதை சார்ந்து இங்கு நூற்றுக்கணக்கான பேர் இரத்த தானம், உதிரத்தையே கொடுத்தவர்கள். அன்பு என்று சொன்னாலே அதற்கு அடுத்த நிலை எதுவுமே இல்லைங்க. ஈதல் இசைபட என்று சொல்வது ஈந்துவக்கும் இன்பம், கொடுத்துப்பார், அந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணை என்பதே கிடையாது. அந்த வகையில் தன் உதிரத்தை அன்புக்கு உண்டோ அடைக்கும் தாள் என்று சொன்னவர்கள் தான் அன்பு எல்லாவற்றையும் கொடுக்க துணிந்துவிடும்.
என்பும் உரியர் பிறர்க்கு என்று சொல்லுகின்றார். தன்னையே கொடுத்து விடுவார். என்பு என்றால் எலும்புனா அதுக்காக நான் கையை அறுத்து இந்த கொஞ்சம் எலும்பு துண்டு எடுத்தாரன் என்பது அல்ல. என்னையே தன்னையே ஈகம் என்று சொல்வார்கள். அதுதான் பெரியது. அது கொடுக்கிறது எப்போ? அந்த நிலைக்கு தாங்க உதவி. சும்மா உதவின்னா என்ன பேரு? What is the meaning of help? உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்வின் வரைத்து. பெரிய வசதியா இருப்பாங்க, காரு, பங்களா, வீடு, சொத்து, கோடிக்கணக்கான சொத்து. அன்னைக்கு ஒரு சம்பவம் நான் பார்த்தேன். ஒரு வாகனத்துல, கார்ல, மகிழுந்துல அவன் நின்றுட்டு இருக்கிறாங்க. உள்ள அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. ஓரளவுக்கு மிடில் ஏஜ் என்று சொல்லக்கூடிய நடுத்தர வயது தான். பெருங்கொண்ட கோடீஸ்வரர். அவருடைய சொத்து கணக்கிட்டே சொல்ல முடியாது. அவரை பார்த்து முன்னாடி அவரை உட்கார வச்சுட்டு அவருடைய பணியாளர்கள் ஏதோ கடைக்கு போயிருக்காங்க, ஏதோ வாங்கிட்டு வர்றதுக்கு. அவருக்கு திடீரென்று விக்கல் வந்திருக்கிறது, ஏதோ ஒரு அடைப்பு, ஏதோ ஒரு அந்த உடனே கொஞ்சம் தண்ணீர் கொஞ்சம் குடிச்சா நல்லா இருக்கும். அவ்வளவு பெரிய வசதி படைத்தவர். ஏங்க அவருக்கு என்ன குடிக்க தண்ணி கிடைக்காதா? என்ன என்ன கதையா அது? ஆனா அப்படியே கண்கள்லாம் சொருகுது. மருத்துவர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த அந்த சூழல் இடரை நினைச்சு பாருங்க. அந்த சூழல்ல உடனே பக்கத்துல ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாரு, இந்த சவுக்கு அலி பாய் மாதிரி வச்சுக்கணுங்களே, யாரோ ஒருத்தர் உங்களை போல ஒருத்தர். உடனே என்ன பெரியவர் ரொம்ப திணறாரு, தன் கையில வச்சுட்டு இருந்த கூட பாட்டில் இருந்த அந்த உடனே தண்ணீர் எடுத்து கொஞ்சம் குடிங்கன்னு கொடுத்தாரு. அது உடனே அவர் யாரு என்னன்னு கூட பார்க்கல, உடனே வாங்கி மடக்கு மடக்கு நடுவில் குடிச்சிட்டு அப்படியே ஆசுவாசப்படுத்திட்டு, அவர் இறைவா அல்லாஹ், அவர் என்ன கையர் இருக்கலாம் அவர் நினைச்சிட்டு அவரை திரும்பி ஒரு பார்வை பார்த்தார் பாருங்க. உதவி என்பது யாரால் பெறப்படுகிறது, யாருக்கு செய்யப்படுகிறது, எந்த சூழலில் செய்யப்படுகிறது, எந்த நோக்கத்தில் செய்யப்படுகிறது, அதை பொறுத்து தான் அந்த உதவியினுடைய வேல்யூ என்று சொல்லுகிறோமே, மதிப்பு, அது பல கோடி போகும். அதுதாங்க நடக்கும். உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து என்று சொல்வார்கள். அதை போல ஒரு உயர்ந்த ஒரு பண்போடு தந்த நிலையில் அவர்கள் இங்கு பணியாற்றுகிறார்கள் சொன்னால் நூற்றுக்கணக்கான பேர், ஒருவர் இருவர் அனைவருக்கும் சான்றிதழ் கேடயங்கள் வழங்கப்பட உள்ளன. அந்த அத்துணை உள்ளங்களும் உங்களுடைய உண்மையான உணர்வு இந்த சமூகத்திற்கு, இப்ப நானும் ஒரு ஒன் ஆஃப் the donor என்பதை இந்த இடத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதை கொடுத்துப்பார், அப்பதான் அந்த மகிழ்ச்சி தெரியும். அந்த மகிழ்ச்சிக்கு சொந்தக்காரர்களாக உங்களையெல்லாம் வாழ்த்துவதற்கு வருகை தந்த அத்துணை சான்றோர்கள் முன்னிலையில் நீங்கள் அனைவரும் உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய் ஞானம் பெற்று நலமும் வளமும் பலவும் பெற்று நலவாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறைவனை நானும் இறைஞ்சுகிறேன். வேண்டுதலோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்குறள் அன்வர் பாட்ஷாவின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பர்காத்துஹு.